தைரியம் இருந்தா என் மேல கை வைங்கப்பா, அதை விட்டுட்டு வாயில்லா ஜீவனான ஆட்டை வந்து நடு ரோட்ல கூப்பிட்டு வந்து வெட்டிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா தெரியுதா? இப்படிதாங்க பாஜக தலைவர் Annamalai அவர்கள் வந்து ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், கோவை தொகுதியில Annamalai வந்து தோத்துட்டாரு அப்படின்றத பயங்கரமா நிறைய பேர் வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல ஒரு சில பேர் என்ன வந்து பண்ணிருக்காங்கன்னா, Annamalai அவர்களோட தோல்வியை வந்து கொண்டாடும் விதமா நடு ரோட்ல வந்து ஒரு பெரிய ஆட்டோன்னு கூட்டு வந்திருக்காங்க. அந்த ஆட்டோட கழுத்துல வந்து Annamalai அவர்களோட போட்டோ வந்து போட்டு Annamalai க்கு எதிராக கோஷங்களை வந்து எழுப்பி நடு ரோட்லயே அந்த ஆட்டை வந்து வெட்டி அதை வீடியோவா எடுத்து சோசியல் மீடியால வந்து ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க. இதை வந்து பார்த்த உடனே நிறைய பேர் வந்து கண்டனத்தை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா நீங்க வந்து பண்றீங்க, ஒருத்தரோட தோல்வியை வந்து இப்படியா வந்து கொண்டாடுவீங்க, அதுக்காண்டி ஒரு வாயில்லா ஜீவனை போட்டு இப்படியா வந்து வெட்டுவீங்க, இது மூலமா நீங்க என்ன வந்து சொல்றீங்க, நடு ரோட்ல இந்த ஆட்டை வெட்டுற மாதிரி Annamalai அவர்களை வெட்டணும்னு சொல்றீங்களா, இதுதான் உங்களோட நோக்கமான்னு சொல்லி இது மாதிரி நிறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை பத்தி Annamalai அவர்கள்கிட்டயே செய்தியாளர் சந்திப்புல வந்து கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி உங்களோட தோல்வி வந்து கொண்டாடுறாங்க, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொன்னதுக்கு உடனே Annamalai அவர்கள் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம மாசா என்ன பதில் சொன்னார்னா, ஏங்க தைரியம் இருந்தா என் மேல கை வைங்க, அதை விட்டுட்டு இந்த மாதிரி வாயில்லா ஜீவனான ஆட்டை வந்து நடு ரோட்ல கூட்டு வந்து வெட்டுறது, இந்த மாதிரி வந்து தோல்வியை கொண்டாடுறது, இது மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காதீங்க. நான் ஒன்றும் ஓடி ஒளியல, நான் கோயம்புத்தூர்ல தான் வந்திருக்கேன். திமுக காரங்களுக்கு அந்த அளவுக்கு என் மேல வந்து கோபம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா என் மேல வந்து கை வைங்க, நான் அரவக்குறிச்சியில தான் வந்து விவசாயம் வந்து பண்ணிட்டு இருக்கேன், நான் ஒன்றும் யாருக்கும் பயந்து ஓடி ஒளியல, என் மேல கை வச்சு பாருங்கன்னு சொல்லி இந்த மாதிரி Annamalai அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இப்ப Annamalai அவர்கள் வந்து இந்த விஷயத்தை பத்தி பேசினதுதான் பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. ஆனா உண்மையிலே Annamalai அவர்களோட தோல்வியை வந்து கொண்டாடி இந்த மாதிரி பண்றதெல்லாம் ஒரு மிகப்பெரிய தவறுங்க. இந்த மாதிரி Annamalai னாலே ஆடுன்னு கிண்டல் பண்ற விஷயம் எப்ப ஆரம்பமாச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தடவை Annamalai அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு, நானே சாதாரண ஒரு ஆட்டு மேய்க்கிற குடும்பத்துல இருந்து வந்தவன் தான் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தையை தான் வந்து சொன்னாரு. அதுல இருந்து எப்ப பார்த்தாலும் Annamalai யை கிண்டல் பண்ணும் அப்படின்னா ஆடு ஆடு ஆடுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே வந்து கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் இப்ப இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிக்குது. Annamalai அவர்கள் வந்து கோவையில தோத்துட்டாருன்னவனே இது மாதிரியே நிறைய மீம்ஸ் ட்ரோல் எல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. ஆட்டை அறுத்துடலாமா, ஆட்டு பிரியாணி போட்டுடலாமான்னு சொல்லி இது மாதிரி Annamalai அவர்களை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுக்குதான் Annamalai யோட ஆதரவாளர்கள் என்ன கருத்துக்களை பதிவு பண்றாங்கன்னா, நீங்க இவ்வளவு தூரம் வந்து Annamalai யோட தோல்வியை கொண்டாடுறீங்களே, இதுக்காண்டி கண்டிப்பா ஒரு நாள் வருத்தப்படுவீங்க. நீங்க தான் அவரோட தோல்வியை வந்து இவ்வளவு தூரம் சந்தோஷமா வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஆனா Annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல்ல இதெல்லாம் சகஜம்ப்பா, இதை வந்து டேக் it easy பாலிசின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்லி இந்த ஒரு தோல்வியை கடந்து அதுக்கப்புறம் கட்சிக்காண்டி வேலைகளை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப நீங்க வந்து எவ்வளவு தூரம் பாஜக வந்து கிண்டல் பண்ணீங்க, தமிழகத்துல பாஜக வந்து நோட்டா விட மோசம், நோட்டா குழுற அளவுக்கு ஓட்டு கூட விழுகாதுன்னு சொன்னீங்க. ஆனா பாருங்க, இந்த தடவை வந்து பாஜக பதினோரு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு யார் காரணம்? Annamalai அவர்களோட உழைப்பு தானே வந்து காரணம். அதே மாதிரி கண்டிப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் Annamalai அவர்கள்னால பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய பிரசன்ஸ் வந்து தமிழகத்துல கொடுத்தே தீருவாங்க. இதை வந்து நீங்க பார்க்க தான் வந்து போறீங்க. இதுதான் உங்களுக்கு Annamalai அவர்கள் கொடுக்குற பெரிய பதிலடியா இருக்கும்னு சொல்லி Annamalai யோட ஆதரவாளர்கள் எல்லாருமே இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.